In this film, who we are very very happy, ஏன்னா அவங்க இந்த படத்துல ஒர்க் பண்ணதில் அவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்கு. And my favourite Kalki from this film, she's come to Tamil after a while. அவங்க அவ்வளோ சின்சியராக டப் கூட பண்ணியிருக்காங்க and we had a blast shooting with heroine Aditi Shankar. Thank you so much for being a part of our film. And of course the hero Akash Murali, இது அவங்களோட டெபியூ. ஸோ I hope எல்லாருமே அவங்களை சப்போர்ட் பண்ணி, I hope you like him on screens. And everybody, all our distinguished guests, my family, Atharva sir and auntie and everybody, my mom, my dad and Vishnu sir's family and everybody over here, Thanu sir, thank you so much for your constant support. எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. I hope you have a very fun event. And of course எங்க the most important person of today, Yuvan Shankar Raja sir, I am also waiting for his performance today and I can't wait for all of you to listen to our songs also. And our guest Sivakarthikeyan sir, ரொம்ப thanks. It's a very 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 big pleasure to have you on board இன்னைக்கு இந்த இவெண்ட்டுக்கு. Thank you so much. Thank you to everybody. I hope you enjoy the event. Thank you.
Thank you, thank you so much, ma'am. So Romeo Pictures, ரொம்ப ரொம்ப நன்றி, because நீங்க வந்து பல படங்கள் வெற்றி
இவர் ப்ரூவ் பண்ணது age is just a number. நான் சொல்லும்போது யாரும் தெரிஞ்சிருக்கும். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Let's welcome supreme star Sarathkumar sir அவர்கள்.
பேசுறது அப்படின்னு சொன்னாலே it's very very nostalgic. Was a good friend of Murali. We worked together and both the sons are sitting over here. Thiyagu sir சொன்ன மாதிரி they are family to me. அந்த family that has brought me to this film through Vishnu. And Sneha Britto has been very strict producer. அவங்கள பற்றி சொல்லணும், அவங்கள பார்த்தா டெரராக இருக்காங்க. இந்த டெரரே அந்த டெரரை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒர்க் பண்ணிருக்கோம்னா பார்த்துக்குங்க. ஆனால் வந்துருங்க அங்கிள், கரெக்டாக ஷார்ப்பாக 7 o'clock, அதுக்கு மேலே எல்லா ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சு நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. அதில் ஷார்ப்பாக 7 o'clock வந்துட்டேன். ஸ்னேகா, நான் பயந்து பயந்து ஓடியாந்தேன், ஸ்னேகா வெளியே துரத்திடுவாங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ப்ரொடியூசர் ஸ்னேகா. அண்ட் பிரிட்டோ சாரை பற்றி சொல்ல வேண்டாம், சொல்ல முடியும், சொல்ல வேண்டாம். ஒரு dynamic, wonderful, knowledgeable, intelligent human being, kind hearted person. இவங்களெல்லாம் சொல்லிட்டேன். ஆகாஷை பற்றி சொல்லணும். Atharva of course is close to me, we work together. And Akash வந்து first day I work with him, I lot of the glint in his eyes சொல்லுவோம் இல்லையா, is here to ஸ்டேன்னு சொல்லலாம். Like how Atharva was, how Murali was, is here to stay in this industry and is going to do a lot of yeoman service to this industry.
நான் வந்து ஒரு நேசிப்பாயால் வந்து இவருக்கு சரத்குமாருக்கு இந்த நேசிப்பாய் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால், உங்களெல்லாம் நேசிச்சு இங்கே வந்திருக்கேன். இதில் இருக்கானா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி தான் விஷ்ணு சொல்கிறாரு. அப்படின்னா ஒரு பிவட்டல் ரோல்னு சொல்கிறதா, அதை பற்றி சொல்ல வேண்டாம்னு சொன்னார் அவர். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த படத்தை, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லாதீங்க, நீங்கள் தான் ஹீரோயினை கடத்திட்டு போகிறவர். Sorry sorry Vishnu, Vishnu, I'm really sorry I let the cat out of the bag. கூட்டிகிட்டு போய் டார்ச்சர் பண்ணி, அதையும் சாரி அதையும் சொல்லிட்டேனா, அதை சொல்ல வேண்டாமா? ஏதாச்சும் எதை சொல்ல சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கன்றீங்களா? ஸோ அதனால் கடத்திட்டு போயிட்டு கிட்டத்தட்ட சுவிட்சர்லாண்ட், அப்புறம் வந்து லிஸ்பன், அதுக்கப்புறம் இங்கெல்லாம் கூப்பிட்டு போனார். அசர்பைஜான் வேறு போனான்னு நினைக்கிறேன். இவ்வளோ இடத்துக்குலாம் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன்னா அவ்வளோ ஊரை சுற்றி காமிச்சிருக்காங்க. அதனால் அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். And working with Vishnu, jokes apart, Khushbu வந்து கைது செய்து உள்ளே இருக்காங்க. ஆனால் அவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல. ஆனால் விடுவிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. She's on the way. But இப்போ இங்கே வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. So it's wonderful team working with Vishnu, Akash, Aditi Shankar, Sneha, Mister Britto and Mrs Britto, they been like family, and Michelle of course சுற்றிட்டு இருக்காரு, அங்கே உட்காந்துருக்காரு. So it's a great experience and feeling and very different ரோல்னு சொல்லலாம். Though I've done a very small cameo in this film and different roles. விஷ்ணுவோட கேட்டேன், இதை நான் பண்ணணுமான்னு கேட்டேன், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அண்ட் ஒன்லி ஒரு வருத்தம் என்னென்னா வந்து என் கூட வந்து ரெண்டு மூணு ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க. I'm very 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 upset that they're not here, they're not been flown down. என்ன சொல்றீங்க பாலா?
கண்டிப்பா சார்.
பாலா, ஏன்னா அவங்க வர வைக்கிறேன்னு சொல்லி ஸ்னேகா சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு she's not here. I think her name is Andriana. Andriana? Andriana is not here. Because Portuguese language எல்லாம் பேச வச்சு டப் பண்ணி கஷ்டப்பட்டு ஒர்க்கிங் விஷ்ணு விஷ்ணு எல்லாம் பண்ண ஜோக்ஸ் அப்பா சினிமாவில் சொல்கிறேன்.
அவங்கள
குஷ்பு வந்து கைது செய்து அவங்க இங்கே வரலன்றது ரொம்ப பெரிய கஷ்டம். ஃபங்க்ஷன் வரல. அப்புறம் வந்து விடுவிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க.
அது கோச்சு காட்டல எனக்கு.
ஷீஸ் ஆன் the way. இப்போ இங்கே வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் நடந்திருக்கு இந்த படத்தில். It's wonderful team working with Vishnu, of course, Akash, Yuvan of all the world, the hero of the day, Mr.
Wonderful film, of course.
Yuvan, I think is on his way here. இவனோட முதல் படம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். Yuvan was introduced through Aravindan and great music director. Legends have worked in this film. And the entire crew, cast, Cameron, the cameraman, stunt choreographers, everybody have done a great job. And Akash have done very, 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 very well. Akash வந்து முதல்ல வந்து ஒரு சீனில் என் முன்னாடி நிற்கும் போது அப்படி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு அது கேட்டுட்டு இருந்தார். இதே நிலைமை தான் எங்களுக்கும் இருக்குது. Even today when I go for a film to shoot, it's the first day of my career தான் போவேன். So all of us in the same boat. The very first day of shooting will be like writing an exam, and we go through it the first day, second day, and we make it big. And not only Akash, Atharva, the family of Murali, I wish you all well. Murali looking from above is going to bless us all and bless his movie. Nesippaya கண்டிப்பாக நீங்களும் நேசிப்பீங்கன்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார். ஏமா வெண்பா வெயிட் பண்ணுமா. நிறைய விஷயங்கள் எனக்கு கேட்கவே பயமாக இருக்குது. ஏன்னா லஞ்சுக்கு அப்புறம் கெமிஸ்ட்ரி பீரியடுக்குள்ள வந்த மாதிரி எனக்கே நிறைய குழப்பமா இருக்குது. இங்கிலீஷ்லாம் பேசுறீங்க. பட் இருந்தாலும் நான் உங்ககிட்ட பார்த்து
இல்லை, இங்கிலீஷில் பேச தெரியாது, ஆங்கிலத்தில் தான் பேச தெரியும். சாரி, அவங்க ரெண்டு ஒன்று தான் சார்.
ரெண்டு ஒன்று தான் sir.
சில சமயம் குழப்பி பார்க்கணும்.
Correct sir, correct sir. ஆக்சுவலாக சார்
என்னை என்டர்டெய்னராக கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள்.
சூப்பர் சார். ஆக்சுவலாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சார் பசங்க எல்லாருக்குமே. ஏன்னா then and now அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நீங்கள் தான். ஏன்னா அத்தை பொண்ணே வேணாம்னு சொன்ன சின்ராசா இருந்து இன்னைக்கு மொத்த பசங்களும் விரும்புகிற ஐஸ்வர்யா ராய்க்கே பேரா பழுவேட்டரையரா நடிச்சிட்டீங்க. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் சார். ஆக்சுவலாக சார் நான் நிறைய ஆடியோ லான்ச் பண்ணியிருக்கேன் அதர்வா சார். எல்லாருமே ஒரு கெஸ்ட் காதுகிட்ட வராங்கன்னா தம்பி கொஞ்சம் கேள்வி கேட்காத சீக்கிரம் முடிச்சிரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் முதல் முறையாக சார் என் காதுக்கு வந்துட்டு டேய் அந்த பொண்ணு செட் ஆயிடுச்சா உனக்கு அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஜென்மத்திலாவது நான் உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக
இல்லை, அவர் தான் சொன்னார் அதர்வா. நான் இங்கேருந்து உட்காந்துருந்தேன், சும்மா உட்காந்துருந்தேன், வேடிக்கை பார்த்து தான் இருந்தேன். அவர் சொல்லும் போது, இந்த மூணாவது ரோல் ஆடின பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவர் தானே சொன்னார்.
சொன்னாரு சார்.
நான் எதையும் மறக்கிறது இல்லைப்பா.
இல்ல, நிறைய விஷயம் சொன்னாரு.
அதனால கேட்டேன், உடனே போய் ப்ரொபோஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன்.
சார்.
நல்ல நாள் அன்னைக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி பிரிட்டோ சார் இருக்காரு, he can also preach and get married. இந்த ஃபங்க்ஷன் வந்திருக்குமா, கல்யாணம் பண்ணி வச்சிருக்குமா தெரியாம போச்சு. பட் ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
சார் எனக்கே ஆசையாக இருக்குது சார். அடுத்த ஜென்மத்தில் நான் உங்களுக்கே அத்தை பொண்ணா பிறந்து.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா முதல்ல?
இல்லை சார், அதான் சார் அடுத்த ஜென்மத்திலாவது நான் உங்களுக்கு அத்தை பொண்ணா பிறந்து நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி நான்
ஏன் அத்தை பொண்ணு பார்க்க போறீங்களா?
ஒரு ஃபேண்டசி இல்லை சார், ஃபேண்டசியாக சொல்கிறேன் சார்.
கேட்டது கிளாரிட்டியாக பேசுங்கப்பா. ஃபேண்டஸியாக என் அத்தை பொண்ணு லவ் பண்ணுறீங்களா?
இல்லை சார், உங்கள் அத்தை பொண்ணா நான் பிறந்தா என்ன நீங்கள் லவ் பண்ணுவீங்களே.
குழப்புறாரு விஷ்ணு.
வைல்டு ஃபேண்டசியா இருக்கு கொஞ்சம்.
நம்ம ஃபேண்டசி சார்.
Fantasy.
But இருந்தாலும் always I love you sir. உங்கள் videos நிறைய நிறைய பார்த்துட்டு வரோம் சார்.
I love you too, love you too. போகலாமா? இல்லை, நான் இந்த வரைக்கும் போகலாமான்னு கேட்டேன்.
என்ன சார் ஏதோ பிடி பீரியட் கரவாங்க மேக்ஸ் வாத்தியார் மாதிரி போலாமா போலாமான்னு.
இல்லை, இறங்கி அங்கே போகலாமான்னு கேட்டேன்.
கண்டிப்பாக சார், உங்கள் இடம் சார், நீங்கள் என்ன பண்ணலாம் sir. We always love you sir. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தா நம்முடைய Sarathkumar sir அவர்களுக்கு.
Thank you, thank you so much. All the best to the entire team, all the best to the audience.